Welcome to Hussain Media. So guys, இன்னைக்கு நம்ம KILA KARAI சார்ந்த நடிகர்களை பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பொதுவாக நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நடிகர்கள்னாவே சென்னையை சார்ந்தவங்களா தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருந்திருக்கு. ஆனால் இப்போதான் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, நம்ம பகுதியிலிருந்து போனவங்க தான் சென்னையில் சினிமா வாய்ப்பை தேடி அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி அதை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது. அந்த அடிப்படையில் KILA KARAI சார்ந்தவர்கள் யார் யார், அவங்கள பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது நடிகர் திரு ஹாஜா ஷரீஃப் அவர்கள். அவங்க சின்ன பிள்ளையா ஸ்கூல் படிக்கும்போது, ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது நான் ஒரு டேரக்டர் வந்து என்னை செலக்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாநகராட்சி பள்ளியில் படிச்சுட்டு இருந்தா மாநகராட்சி பள்ளிங்கிறது நம்ம ஊர்களில் கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூல்ல நம்ம ஊர்ல கிடையாது.
சொல்றாங்க.
அந்த அடிப்படையில் அவர் சென்னையில தான் படிச்சுட்டு இருந்திருக்கணும். அப்பதான் அவருக்கு அந்த சான்ஸ் கிடைச்சிருக்கு. 200க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அவங்க நடிப்பு திறமைக்காக அம்மையார் ஜெயலலிதா அவங்கள்ட்டையும் சரி, டாக்டர் திரு கலைஞர் அவங்கள்ட்டையும் சரி, திரு எம்ஜிஆர் அவங்கள்ட்டையும் விருதுகள் வாங்கியிருக்கிறதா அவங்களே சொல்லியிருக்காங்க. உயரம் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால கதாநாயகன் ஆகக்கூடிய வாய்ப்பு எனக்கு நழுவி போயிருக்கு. நான் உயரம் கம்மியா இருக்கிறதுனால மற்ற நடிகர்கள்ட்ட நான் கேலி உண்டாக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேட்டியில வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. அவங்களுடைய முதல் படத்தினோட சம்பளமா 1500 ரூபாய் வாங்கியிருக்காங்க. அது அந்த பேட்டியில அவங்களே. நடிகர் ஹாஜா ஷரீஃப் அவர்கள் குணச்சித்திர வேடங்கள்ல சில படங்கள் நடிச்சாலும், ஆனா பெரும்பாலும் அவங்க வந்து ஒரு நகைச்சுவை நடிகராகவே வந்து பல படங்களை நடிச்சிருக்காங்க.
சொல்றாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது புதுப்பேட்டை சுரேஷ் அவர்கள். இவங்களை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, ஆனா நானே நம்ம ஊர்ல கீழக்கரையில நான் பார்த்திருக்கேன். இவங்க புதுப்பேட்டை நடிச்சதுக்கு அப்புறம் முனி படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல வருவாங்க, சிங்கம் படத்துல ஒரு பாட்டுக்கு வருவாங்க, பீமா படத்துல நடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு நிறைய படங்களை முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்களும் நடிகர் விஜய் சேதுபதியும் ஒரே ரூம்மேட் தான், பாத்துக்கோங்க. அப்ப எந்த அளவுக்கு விஜய் சேதுபதி இப்ப எந்த லெவல்ல இருக்காங்க. ஆனா இவங்களே சர்வசாதாரணமா பேசக்கூடிய ஆளு. ரெண்டு பேரும் ஒரே காலகட்டத்துல தான் சினிமாக்குள்ள வந்தவங்க போல அப்படிதான் சொல்றாங்க அவங்க. இவங்க ஒரு டான்ஸ் ஆர்டிஸ்ட் தான். சினிமால நடிக்கிறதுக்கு முன்னாடி சினிமாலேயே டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு டான்ஸ் ஆர்டிஸ்ட். அதுக்கப்புறம் தான் ஃபுல் டைம் வரக்கூடிய ஒரு நடிகர்.
அது ஆனாங்க.
மட்டும் இல்லாம நடிகர் திரு புதுப்பேட்டை சுரேஷ் அவர்கள் பேட்டியில சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, சினிமா வாய்ப்பு வந்து எனக்கு எளிதாக கிடைச்சிட்டனால அதோட அருமை எனக்கு தெரியல, நான் பணத்தை சேமிக்கல, அதை சரியா பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இனிமே நான் சரியான முறையில நான் நடிச்சு எனக்கு ஃபியூச்சருக்கு நான் தேவைப்படக்கூடிய அனைத்தையும் நான் சேமிச்சு வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. இவங்களும் KILA KARAI சார்ந்த ஒரு நடிகருக்கு தான் நான் நேர்லயே பார்த்து. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது நடிகர் திரு rajkiran அவர்கள். அவருடைய பேரு ஆக்சுவலா உண்மையான பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா மொய்தீன் அப்துல் காதர் அப்படிங்கிறதா அவங்களுடைய பேரு. சினிமாக்காக rajkiran சொல்லி மாத்திக்கிட்டதா அவரே பேட்டியில சொல்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வடிவேலு அப்படிங்கிற நகைச்சுவை நடிகரை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவரை அறிமுகப்படுத்தினதை திரு rajkiran அவர்கள். நடிகர் திரு rajkiran அவர்கள் 16 வயசுல ஸ்கூல் படிப்பை முடிச்சுட்டு வேலைக்காக சென்னை சென்றவர் தான் திரு rajkiran அவர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா சினிமால நுழைஞ்சு இன்றைக்கு நடிகராக, இயக்குனரா, ப்ரொடியூசரா இன்னைக்கு சிறப்பான முறையில பயணிச்சுட்டு வராங்க. நான் சினிமாக்கு தான் போவேன் அப்படிங்கிற ஆசையில சென்னைக்கு போகல, பிழைப்பு தேடி போனவங்களுக்கு அங்க அந்த வாய்ப்பு கிடைச்சி சரியான முறையில பயன்படுத்திட்டு வராங்க. ஒரு நடிகருக்கு ரசிகர் மன்றம் அமைச்சு நம்ம பார்த்திருப்போம். தயாரிப்பாளருக்கு ரசிகர் மன்றம் வச்சது திரு rajkiran அவர்களுக்கு தான். தமிழ்நாட்டிலேயே ஒரு நடிகருக்கு முதல் முதலா 1 கோடி சம்பளம் வாங்கினது திரு rajkiran அவர்கள் தான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்புக்குரியவர் தான் திரு rajkiran அவர்கள். அந்த அடிப்படையில Rajkiran அவர்களும் கீழக்கரையை சார்ந்தவங்க தான். நான் சொல்லி தான் தெரிய வேண்டியதும் கிடையாது. ஒரு சின்ன பிள்ளையை கூட்டி கேட்டால் கூட rajkiran அவர்கள் எங்க ஊரை சார்ந்த நடிகர்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. இந்த வீடியோல ஒரு 3 நடிகர்களை பத்தி தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா கீழக்கரையில் உள்ளவங்க நிறைய பேர் சைடு ஆக்டரா நடிக்கிறாங்க, ஒரு தினக்கூலியில நடிக்கிறாங்க, அந்த மாதிரியான நடிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது யார் யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you.